ஒரு தொழில் பண்ணா அதுல கண்டிப்பாக லாபம் என்பது நம்மளுக்கு வேணும். அந்த லாபத்தை ஈட்டி தரதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. தங்கம் விற்கிறவங்க நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா தங்க நகை கடையில வெளியில வந்து மூங்கில் செடி கண்டிப்பாக கொஞ்சம் சின்னதாவது வச்சிருப்பாங்க. முதல் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முடக்கம் அப்படின்னா, இந்த முடக்கம் அப்படின்னா என்ன? நம்மளுக்கு லாபம் இல்லாதது. அப்ப இந்த முடக்கத்தை சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். அந்த மூங்கில் செடியில இருக்கக்கூடிய ஒரு செடியை கிள்ளி நீங்க உங்க கல்லாப்பெட்டியில வைக்கும் போது என்னைக்கும் அழியாத ஒரு செல்வமா அது மாறிடும். அனைவருக்கும் வணக்கம். தொழில் மெயினான விஷயம். அடுத்தது தொழில். தொழில் இன்னைக்கு வியாபாரம் பண்ணி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி தொழில் செய்ய முடியல, அடுத்தது வியாபாரம் நடக்கல, என்னால வந்து ரீச் பண்ண முடியல, இப்படி நிறைய கவலைகள். ஒரு வேலை பண்றாங்க, வேலையாட்கள் நிக்கிறதில்ல, தொழில் நடக்கிறதில்ல, வியாபாரம் நடக்கிறதில்ல, இது நிறைய பேர்த்தோடைய குறை. அப்போ ஒரு தொழில் பண்ணா அதுல கண்டிப்பாக லாபம் என்பது நம்மளுக்கு வேணும். அந்த லாபத்தை ஈட்டி தரதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. என்ன அப்படின்னா, நம்ம வச்சிருக்கிற இடம் சரியில்லாம இருக்கலாம், நம்ம வச்சிருக்கிற பொருட்களுடைய டைரக்ஷன் சரியில்லாம இருக்கலாம், இல்ல தசா காலங்கள் சரியில்லாத காலத்துல நம்ம வச்சிருப்போம். இப்படி ஏதாவது ஒரு விஷயத்துல வந்து அந்த இடம் வந்து நம்மளுக்கு செட் ஆகாம அந்த தொழில் நம்மளுக்கு முடக்கத்தை கொடுக்கும். முதல் ஃபர்ஸ்ட் நம்ம ஒரு முடக்கம் அப்படின்னா, இந்த முடக்கம் அப்படின்னா என்ன? நம்மளுக்கு லாபம் இல்லாதது. அப்ப இந்த முடக்கத்தை சரி செய்யக்கூடிய ஒரு சின்ன டிப்ஸ் கொடுக்குறேன். நீங்க ஆலமரம் இருக்கு இல்லையா, ஆலமரம், அரச மரம், வேப்ப மரம், இந்த மூணும் வந்து ஆளுமை மிக்க மரங்கள். எப்படின்னா ஒரு அழியாத ஒரு செல்வங்கள்னு சொல்லுவோம். அப்போ இந்த அழியாத செல்வங்களுடைய வேர்கள் அது வந்து ஆழமா தோண்ட முடியாது, மேலாலேயே இருக்கும். ஆலமரத்துடைய வேறு, அரச மரத்துடைய வேறு, அடுத்து வேப்ப மரத்துடைய வேறு, அடுத்தது பார்த்தீங்கன்னா எலுமிச்சை பழம். அதுதான் தெய்வ கனின்னு சொல்லுவாங்க. இந்த தெய்வ கனி அப்படிங்கிறது நம்ம ஆதி காலத்துல இருந்து திருஷ்டியே போக்கக்கூடியது. எங்க கோயிலுக்கு போனாலும் என்ன சொல்லுவோம், எனக்கு ஒரு கனி கொடுங்க அப்படின்னு கேட்போம். அப்போ இந்த திருஷ்டியே போக்கக்கூடிய ஒரு கனி வந்து எலுமிச்சம்பழ கனி. ஆழமா வாழணும், அரசனை போல் வாழணும்னா ஆலமரமும் அரச மரமும். அது நீ தீராத பிரச்சனையிலிருந்து தீரணும் அப்படின்னா வேப்ப மரம். இது கூட வந்து பாத்தீங்கன்னா வசம்பு. இந்த எல்லாத்தையும் எடுத்து நல்லா ஒன்னா கட்டி அவங்களுக்குள்ள ஒற்றுமையா இருக்கிற மாதிரி ஒரு பெரிய லெவல்ல நூல் சுத்தி கட்டிக்கோங்க. அதை ஒரு மஞ்சள் துணியில நீங்க சுத்தி நீங்க எங்க உட்கார்ந்து வியாபாரம் பாக்குறீங்களோ அந்த டேபிளுக்கு ஒரு ட்ரா இருக்கும், அந்த ட்ராவுக்குள்ள வச்சிருங்க. இந்த டிராவுல வச்சிருக்கிற இந்த 5 குச்சிகளும் பஞ்சபூத சக்தின்னு சொல்லுவோம். அப்ப இந்த சக்தி என்ன பண்ணும் அப்படின்னா, மக்களை எங்க இருந்தாலும் கூட்டி வந்து உங்களுடைய தொழிலுக்குண்டான வியாபாரத்தை அது பண்ணி கொடுக்கும். அப்ப தினம்தோறும் காலையில வந்த உடனேயே அந்த துணி மூட்டை கட்டியிருக்கிறதுக்கு வந்து ஒரு தீபாராதனை காமிங்க. அத்தரு வாசனை திரவியங்கள். எப்பவுமே வாசனை அப்படின்னா கோயில தான் நல்லா வாசனை இருக்கும்னு சொல்லுவாங்க. அப்ப இந்த வாசனை திரவியங்கள் போட போட காளி வசமாகும், தெய்வ கடாட்சம் அங்க இருக்கும். அப்ப மெயின் என்ன யூஸ் பண்ணணும்னா ஜவ்வாது, அத்தர், புனுகு இதை அந்த துணி மேல நீங்க தேய்ச்சிக்கிட்டே வாங்க. கண்டிப்பா உங்களுக்கு ஏதாவது ஒரு விதத்துல உங்கள் தொழில் வந்து சூப்பரா வந்துடும். சரிங்களா? இது வந்து பொதுவான தொழில் செய்யக்கூடிய இடத்துல செய்ய வேண்டியது. சரி, இல்ல நான் ஹோட்டல் தொழில் வச்சிருக்கேன். இப்ப ஹோட்டல் தொழில் வச்சிருக்காங்க, என்ன இல்ல நகைக்கடை, நகைக்கடையும் ஹோட்டல் தொழில், சாப்பிடக்கூடிய ஒரு பொருள், அடுத்தது வந்து வாங்கக்கூடிய தங்க நகைக்கூடிய ஒரு கடை. இப்ப இந்த 2 கடை வச்சிருக்கிறவங்க எந்த மாதிரியான ஒரு பரிகாரங்கள் செய்யணும் அப்படின்னா, மூங்கில் பரிகாரம். மூங்கில் என்பது உங்களுக்கு நல்ல ஒரு 100 வருஷம் வாழ்ந்த ஒரு மூங்கில் பார்த்தீங்கன்னா அப்படியே பூத்து குலுங்கி நல்ல ஒரு அரிசி, மூங்கில் அரிசின்னு சொல்லுவாங்க. இந்த மூங்கில் அரிசியை விளைவிச்சு அது மடிஞ்சு போயிடும். மடிந்து போனாலும் அந்த மூங்கில் நிலையா நிலைச்சு நிற்கும். அது வந்து அழிவில்லாத ஒரு செல்வம் மாதிரி. அப்போ இந்த மூங்கில் செடியை இந்த கடைக்கு உள்ளேயோ கடைக்கு வெளியிலயோ நீங்க வளர்த்தணும். பெருசா வளர்த்த வேண்டாம், அளவா நீங்க பண்ணிட்டு வரும்போது அந்த மூங்கில் செடியோடைய நாதம் உங்களைய அட்ராக்ட் பண்ணி உங்களுடைய கடைக்குள்ள வர வைக்கும். அப்ப ஹோட்டல் தொழிலுக்கும் இது ரொம்ப அற்புதமான ஒரு பலன் கொடுக்கும். தங்கம் விற்கிறவங்க நீங்க மேக்சிமம் பாத்தீங்கன்னா தங்க நகை கடையில வெளியில வந்து மூங்கில் செடி கண்டிப்பாக கொஞ்சம் சின்னதாவது வச்சிருப்பாங்க. அப்ப இந்த செடி வைக்கும் போது திருஷ்டி உங்களுக்கு போயிடும், செல்வம் அதிகரிக்கும், வாஸ்து குறைபாடு நீங்கி உங்களுக்கு ரொம்ப அற்புத பலன். அந்த மூங்கில் செடியில இருக்கக்கூடிய ஒரு செடியை கிள்ளி நீங்க உங்க கல்லாப்பெட்டியில வைக்கும் போது என்னைக்கும் அழியாத ஒரு செல்வமா அது மாறிடும். இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு செய்யுங்க. இது வந்து மூங்கில் பரிகாரம். இந்த மூங்கில்ல வந்து இப்ப பாத்தீங்கன்னா மூங்கில்ல புல்லாங்குழல் செஞ்சு நாதம், அதுல இருந்து வந்து எவ்வளோ ஒரு நல்ல ஒரு வாய்ஸ் நம்மளுக்கு கொடுக்குது. அதே மாதிரி கிருஷ்ணனுடைய ஒரு அம்சம் வந்து மூங்கில். குழந்தைக்கு வந்து அந்த காலத்துல மூங்கில்ல தான் வந்து சாப்பாடு, அந்த மூங்கிலோட இதுலதான் சாப்பாடு கொடுப்பாங்க. நம்ம இங்கிருந்து எங்க போறோம்? நம்ம கிருஷ்ணர் கோயிலுக்கு போறோம். ஏதோ குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறதுக்கு. ஆளுமை திறன் வேணும் அப்படின்னா மூலிகை ரொம்ப பலமா இருக்கும். இந்த பரிகாரத்தை நீங்க செஞ்சு வாங்க, உங்களுக்கு ஒரு அற்புத ஒரு பலன் கண்டிப்பா நீங்க பார்க்கலாம். அடுத்தது நம்மளுக்கு சரி, நான் வந்து தொழில் வச்சுட்டோம். அடுத்தது எனக்கு ஃபேஸ் ரீடிங் என்ன அப்படின்னா, என்னை பார்த்து யாரும் வரமாட்டேங்கிறாங்களா, எனக்கு அந்த வசியம் இல்லையா, எனக்கு மட்டும் இப்படியா அப்படின்னு ஒரு வசிய சக்தியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம் இருக்கு. நம்ம நல்லா இருந்தா மட்டும்தான் ஒரு விஷயத்த உள்ள கொண்டு வர முடியும். இன்னைக்கு ஏதோ ஒண்ணு போட்டா உள்ள வரமாட்டாங்க. அட்ராக்ட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நல்லா பிரபலப்படுத்தணும், போர்டு வைக்கணும், இப்படி ஏதோ ஒரு விஷயங்கள் முன்ன நம்மளுடைய என்ட்ரன்ஸ்ல வந்து செய்யற ஒரு விஷயம்தான் உள்ள ஒரு மக்களை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்போ நம்ம முகவசியம் நம்ம எப்படி இருக்கோம் அப்படின்னா, நம்மளுடைய உடம்புல இருக்கக்கூடிய கெட்ட விஷயங்கள் வெளியேறி நல்ல தெய்வ கடாட்சம் ஐஸ்வர்யங்கள் நம்ம முகத்துல காமிக்கணும் அப்படின்னா பாலாறு செல்வம். இந்த பாலாறு செல்வம் அப்படின்னா என்ன? பாலாறு செல்வம்ங்கிறது பால் எதுக்கு? எல்லா தோஷங்களையும் போக்கக்கூடியது பால். எல்லாத்துக்குமே பால் உபயோகப்படுத்துறது எதுக்கு? காமதேனுவோடைய வயிற்றிலிருந்து வரக்கூடிய ஒரு அமிர்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அமிர்தமான ஒரு பாலை உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு, இப்ப நீங்க விசாக நட்சத்திரமா சித்திரை நட்சத்திரமா, உங்களுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு அந்த பால் ஒரு 1/4 லிட்டர் பாலை உங்களுடைய குளிக்கிற தண்ணியில கலந்து அதுல கொஞ்சமா பாத்தீங்கன்னா மஞ்சள், அது நீங்க மஞ்சத்தூள் ஆட் பண்ணி அந்த பாலை நீங்க வந்து பாலில் இருக்கக்கூடிய அந்த தண்ணீரை குளிச்சுட்டு வரும்போது பாலாறு செல்வம் கிடைக்கும். அந்த காலத்துல ராணிகள், ராஜாக்கள், செல்வந்தர்கள் மட்டும்தான் பால்ல குளிச்சுட்டு வந்தாங்க. அதை நீங்க ஃபாலோ பண்ணும்போது உங்க நட்சத்திரம் பலம் பெறும், உங்க ராசி பலம் பெறும், உங்களுடைய லக்னம் பலம் பெறும். ஏன்னா நட்சத்திரமே உங்களோட தானே. அந்த நட்சத்திரம் பலம் பெற்றுச்சுன்னா அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சூப்பரா மாறிடும். நீங்க எங்க போனாலும் உங்களுக்கு மதிப்பு மரியாதைகள் இருந்துகிட்டே இருக்கும். இதை ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்க வீட்டுல இருக்கிறவங்க பெரியவங்களுக்கும் சரி, குழந்தைகளுக்கும் சரி, இதை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு வரும்போது அற்புத நிகழ்வுகள் நடக்கும். முகம் நல்லா பிரகாசமா இருக்கும். தெய்வம் அம்சம் பொருந்திய அமைப்பா இருக்கும். நீங்க யாருக்காவது பேசினா அவங்க நின்னு கேட்பாங்க. இந்த வசிய சக்தியை ஆட்டோமேட்டிக்கா உண்டு பண்ணி கொடுக்கும். இதை ஃபாலோ பண்ணுங்க கைஸ். பாய். நன்றி.